நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் ஜெயஸ்ரீ கொலை வழக்கில் தலைமறைவாக உள்ள பாஸ்கர் ஜோதியை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு கிடைத்த இருபத்தி ஓரு வயதான பாஸ்கர் ஜோதி கோகாயின் புகைப்படத்தை வைத்து ஏ ஐ தொழில்நுட்பத்தின் உதவியுடன் தற்போது எப்படி இருப்பார் என போட்டோவை உருவாக்கியுள்ளனர். அதை வைத்து நாடு முழுவதும் உள்ள வாக்காளர் பட்டியலில் தேடலை தொடங்கினர். இதில் அவர் அசாம் மாநிலத்தில் இருப்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அரக்கோணம் காவல் துணை கண்காணிப்பாளர் ஜாஃபர் சித்திக் அறிவுறுத்தல் பேரில் அரக்கோணம் நகர காவல் ஆய்வாளர் தங்க குருநாதன் மற்றும் ஆய்வாளர் நாராயணசாமி ஆகியோர் தலைமையில் சிறப்பு தனிப்படையானது அசாம் மாநிலம் விரைந்தனர். அங்கு திப்ருகர் பகுதியில் பாஸ்கர் ஜோதி டியூசன் ஆசிரியராக பணியாற்றி வந்தது தெரியவந்தது. அவரை கைது செய்து அசாம் மாநில நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி டிரான்சிட் வாரண்ட் பெற்று அங்கிருந்து அரக்கோணம் அழைத்து வந்தனர். மூன்று நாட்கள் அவரிடம் விசாரணை மேற்கொண்டதில் முப்பதாயிரம் பணத்துக்காக நண்பனின் மனைவியை கொலை செய்ய ஒப்புக்கொண்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் அவ்வப்போது தனது தேவைக்கு சௌத்ரி பணம் கொடுத்து உதவியதால் இந்த கொலையை செய்ததாகவும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பாஸ்கர் ஜோதி கோகாயை அரக்கோணம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக கைது செய்யப்பட்ட ஜெயஸ்ரீயின் கணவர் சௌத்ரிக்கு கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் அவரும் தற்போது வரை சிறையில் உள்ளார். ஏ ஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முப்பத்து ஓரு ஆண்டுகளுக்கு முன்னர் தலைமறைவான கொலை குற்றவாளியை கைது செய்த அரக்கோணம் போலீசாரை உயர் அதிகாரிகள் பாராட்டியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.